நீட்டு தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு மாறிவிட்டால் ஏழை எளிய நடுத்தர இளைஞர்களுக்கெல்லாம் இடம் கிடைத்து விடுமா? அப்புறம் ஸ்டாலின் அரசாங்கம் எதற்கு இருக்கிறது? வசூல் செய்வதற்கு தானே இருக்கிறது. வசூல் ஏழையிடம் இருந்தால் பண்ண முடியும், பணக்காரனிடம் இருந்தால் பண்ண முடியும். மறுபடியும் it is for the rich தான். ஆகவே இவர் விரும்புவது போல இது பட்டியலுக்கு வந்தாலும் நாம் இப்பொழுது நீட் வேண்டுமா வேண்டாமா என்பதில் ஸ்டாலினுக்குள்ள அக்கறை என்ன என்றால் 1000 கோடி சந்தை. விஜயினுடைய அக்கறை என்றால் ஏழை எளியவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு இல்லை. அதிகாரிகள் அடிக்கிறான், இனிமேல் ஸ்டாலின் அடிப்பார், அவ்வளவுதானே தவிர. நான் இதற்கு ஒரு தீர்வு சொன்னேன். இந்த நீட் நான் சொல்லுகிறேன், நீட் நீட் என்று பேசுகிறீர்களே, 1.5 லட்சம் பேர் தேர்வு எழுதுகிறார்கள் தமிழ்நாட்டில், 75,000 பேர் தேர்ச்சி அடைகிறார்கள். 10,000 இடங்கள் தான் இருக்கின்றன, வெறும் 10,000 இடங்கள். தனியார் அரசு கல்லூரிகள் எல்லாம் சேர்த்து 10,000 இடங்கள். இந்த 10,000 இடங்களில் 65,000 பேர் தள்ளுபடியாக போகிறார்கள். எதற்காக நீங்கள் தேர்வின் தரத்தை கூட்டிக் கொண்டே போகிறீர்கள்? வடிகட்டுவதற்காக. இதில் எடப்பாடி செய்த ஒரு செயல் நல்ல செயல். 7.5% இல்லாத மக்கள் அரசு பள்ளிகளில் இருந்து அரசு கல்லூரிகளுக்குள் நுழைவதற்கு, மருத்துவக் கல்லூரிகளில் நுழைவதற்கு அவர் ஒரு வழி ஏற்படுத்தினார். அது ஒரு வகையில் நல்லது.
சார், ஒரு டவுட் இங்க என்ன வருதுன்னா, நீட்டுக்கு இவ்வளோ எதிர்க்கும் போது லாக்கு கிளாட் எக்ஸாம் இருக்குது, இன்ஜினியரிங் எக்ஸாம் இருக்குது, டெட் இருக்குது, நெட் இருக்குது. அதான் கேட்குறாங்க, நாங்கள் பிஹெச்டி முடிக்கிறோம், பிஎட் எம்எட் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு டெட்டு நெட்டு நாங்கள் எழுதுறோம் இல்லையான்னு அவங்களும் கேட்குறாங்கல்ல. அப்போ அதை பத்தியெல்லாம் பேசப்படாம ஏன் நீட்டு தான் இங்க பெருமாறி அது ஒரு அரசியலா எடுத்துக்கலாம் இல்லையா
பெரிதாக தெரிகிறது. மோகம் மருத்துவக் கல்லூரியின் மீது பெரிதாக இருக்கிறது. பல பொறியியல் கல்லூரிகள் மூடப்படுகின்ற நிலைமையில் இருக்கின்றன. அளவுக்கு அதிகமாக கல்லூரிகளை திறந்துவிட்டு தடுமாறுகிறார்கள் பல பேர். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் மோகம் அதிகமாக இருக்கிறது. 1.5 லட்சம் பேரில் 75,000 பேர் தேறுகிறான், 10,000 பேர் உள்ளே நுழைகிறான், 65,000 பேர் தேர்வு எழுதிவிட்டு வெளியே இருக்கிறான். 700 மதிப்பெண் பெறுகின்றவனை அவன் அரசு கல்லூரிக்கு போய்விடுகிறான் குறைந்த. ஆனால் அதே சமயத்தில் 200 மதிப்பெண் எடுத்தவனும் தேறி விடுகிறான், அவனும் மருத்துவக் கல்லூரியில் இடம் பெற்று விடுவான்.
சார்?
அவனிடம் பணம் இருக்கிறது.
இப்ப நீட் இல்லாமலும் அந்த 12ஆம் கிளாஸ் மார்க் வச்சு எடுத்தாலும் இதே நிலை தானே சார்?
இதே நிலைதான் வரும், இதே நிலைதான் வரும். ஸ்டாலினுக்கு உண்டியல் இறம்பும், அவ்வளவுதான். இந்த வித்தியாசம் என்ன என்றால், அதாவது நீட் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தின் கைக்கு மாற வேண்டும் என்று தவிப்பது ஆற்காடு வீராசாமி காலத்திற்கு தமிழ்நாடு போக வேண்டும். நான் நீட்டெல்லாம் எந்த உரிமையும் தமிழ்நாட்டுக்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் நடைமுறையில் இவர்கள் சொல்வதற்கான காரணம் உரிமை அல்ல. நீ தானே கொண்டு வந்து தொலைத்தாய் இதை, காங்கிரசும் நீயும் தானே இதை அறிமுகப்படுத்தினீர்கள். எதற்காக மத்திய அரசாங்கத்தின் கைக்கு இது போக வேண்டும்? பிறகு எதற்கு நீ கோர்ட்ல போய் சும்மா வழுக்கல் முறைகளை கையாளுகிறாய்? நீ ஆட்சியில் இருக்கிற போது எதிர்த்து பேச வேண்டியதானே? நான் கூட்டணியில் இருக்கிறேன், வாக்களிக்க மாட்டேன் என்று சொல்ல முடியாதா உன்னால்? நீட்டுக்கு நான் வாக்களிக்க மாட்டேன் என்று சொல்ல கருணாநிதியால் முடியாதா? அப்பொழுதே இது எதிர்ப்புக்குள்ளாக இருந்தால் அரசாங்கம் சிந்தித்திருக்குமே.
நீங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டீர்கள். பிறகு நடைமுறையில் பார்க்கிற போதுதான் தெரிகிறது பெரிய சந்தை போய்விட்டது என்று. பிறகு அதற்காக நீங்கள் மறுகிறீர்கள். நான் இதற்கு ஒரு தீர்வு சொன்னேன், உங்களுக்கு தீர்வு சொல்ல தெரியவில்லை. விஜய் சொல்வது போல மாநில அரசாங்கத்தின் கைக்கே இந்த நீட்டு வந்தாலும் மறுபடியும் ஏழை எளிய மக்கள் இதனுடைய பலனை அடைய மாட்டார்கள். அப்புறம் உனக்கு உண்டியல்ல காசு போட்டால் தானே உனக்கு இடம் கிடைக்கும். என்ன, இப்பொழுது மத்திய அரசாங்கம் இதில் கை வைப்பதில்லை, அவர்கள் ஊழல் செய்வதில்லை, அதிகாரிகள் செய்கிறார்கள். அதிகாரிகளை கடுமையாக தண்டிப்போம். இன்னொரு பக்கம் நான் இதற்கு தீர்வு சொன்னேன். ஏழை எளிய மக்களுக்கும் இந்த இடம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், ருஷ்யாவிலே நீ 10,000 பேருக்கு தானே இடம் கொடுக்குற, தனியார் கல்லூரியில் இதுமாதிரி கட்டுவதற்கு அவனுக்கு முதலீடு செய்ய விருப்பம் இல்லை, அரசிடம் பணம் இல்லை. ஆகவே மாணவர்கள் படிக்க வேண்டுமா இல்லையா? அப்படி படிப்பதற்கு ருஷ்யா 8,000 இடங்கள் வைத்திருக்கிறான். தமிழ் பயிற்சி மொழி மாணவர்களுக்கும் அவன் இடம் கொடுக்குறான். அவன் இயல்பான சம்பளம் வைத்திருக்கிறான். அவனுக்கு லஞ்சமெல்லாம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. 5 கோடி கொடு, 2 கோடி கொடு, 3 கோடி கொடு என்பதெல்லாம் இல்லை. இந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு விஜய் விரும்புவது உண்மையானால் விஜய் சொல்ல வேண்டும், ஏழை எளிய மாணவர்களுக்கு அவர் ஒரு கட்டத்திற்கு மேல் யாரை ஆதரிப்பது யாரை எதிர்ப்பது என்பதோடு நின்று கொள்கிறார், ஒரு பாதுகாப்பாக நின்று கொள்கிறார். நான் சொல்கிறேன், இந்த அரசாங்கம் தேர்வு செய்த மாணவர்களுக்கு நீட்டிலேயே இடம்பெறுகிறார்கள். அவர்களிலும் ஏழைகள் இருக்கிறார்கள், நடுத்தர வர்க்கத்தினர் இருக்கிறார். பணக்காரன் என்ன அவ்வளவு எண்ணிக்கையிலாக கூடுதலாக இருக்கிறான். ஆகவே இவனையெல்லாம் ரஷ்யாவுக்கு அனுப்பு, உக்ரைனுக்கு அனுப்பு, சீனாவுக்கு அனுப்பு, ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்பு. அவ்வளவு பேருக்கும் கடன் உத்தரவாதம் கொடுத்து வங்கியிலே கடன் கொடுக்க செய். நீ 500 கோடி செலவழித்து மருத்துவக் கல்லூரி கட்ட வேண்டாம், அவன் கட்டி வைத்திருக்கிறான். உன்னை விட தரமான கல்வி, நேர்மையான கல்வி, மூஞ்சி தெரியாமல் மதிப்பெண் போடுவான். ஆகவே நீ வங்கியிலே அவன் படிப்பதற்காகின்ற செலவுக்கு நீ உத்தரவாதம் கொடு.
சார், நம்ம வெளிநாட்டுல இப்ப இது இல்லாமலேயே வெளிநாட்டுல ஒருத்தர் வந்து மருத்துவ படிப்பு படிக்க போனாலும் திரும்ப வரும்போது நம்ம நாட்டுக்கான மருத்துவ தேர்வை எழுதினாதானே உள்ள பிராக்டிஸ் பண்ணவும் முடியும்.
நம்ம நாட்டில் இருக்கிற மனிதனுக்கு கூடுதல் உறுப்பு கடவுள் படைத்திருக்கிறாரோ?
ஆனா இங்க ஒரு தேர்வு இருக்குது இல்ல இந்தியாக்குள்ள வந்து பிராக்டிஸ் பண்ண.
இல்ல இல்ல, அது இவர்களாக வைத்திருக்கிறார்கள். நியாயமாக தேவையில்லை. அவனுடைய கல்வித்தரத்தை விட உன்னுடைய கல்வித்தரம் ஒன்றும் கூடுதல் இல்லை. நீ ஒவ்வொருத்தரையும் போக விடாமல் செய்வதற்காக இந்த வேலையை செய்கிறாய். இன்னொரு நாட்டில் இவன் படிக்க போவது உனக்கு அவமானமாக இருக்கிறது. ஆகவே இங்கே வந்து ஒரு தேர்வு எழுத வேண்டும் என்று சொல்கிறாய். எழுதி தொலை, அவனுக்கு அந்த இடத்தை கொடு. உனக்கு மருத்துவம் பார்ப்பது முக்கியம் இல்லை. நீ ரஷ்யாவை விட சிறந்த மருத்துவத்தை தான் வைத்திருக்கிறாயாக்கும். என்ன, எல்லா கருவிகளும் அங்கிருந்து தான் வருகின்றன. எல்லா மருத்துவம், இந்த மருத்துவமே அவர்களுடைய முறைதான். ஆகவே நீங்கள் இந்த திருட்டுத்தனமெல்லாம் செய்யாதீர்கள். ஏராளமான மாணவர்களை வெளிநாடுகளுக்கு எங்கெங்கெல்லாம் மருத்துவக் கல்லூரி இருக்கிறதோ அங்கெல்லாம் அனுப்புங்கள். அதற்கு கடன் வங்கியில வாங்கி உத்தரவாதம் கொடுத்து வாங்கி கொடுங்கள். ஏராளமான மருத்துவர்களை உருவாக்குங்கள். வீதிகள் தோறும் இரண்டோரு பள்ளி என்றான் பாரதி. வீதிகள் தோறும் இரண்டோரு மருத்துவரை உருவாக்குங்கள். என்ன, இந்த கார்பரேட் மருத்துவமனைகளை எல்லாம் ஒழியுங்கள்.
இந்த அப்பல்லோக்கள் எல்லாம் அசுரத்தனமான மருத்துவமனைகள் எல்லாம் கார்பரேட் நிறுவனங்களாக, மருத்துவம் எதற்கு கார்பரேட் ஆக வேண்டும்? எந்த முதல் மந்திரியாவது தன்னுடைய அரசு மருத்துவமனைக்கு போகிறாரா? எந்த முதல் மந்திரி, எந்த மந்திரி, எந்த எம்எல்ஏ, எந்த நாயாவது போகிறதா அரசு மருத்துவமனைக்கு? அது என்ன குறைவான? காமராஜர், ராஜாஜி எல்லாம் அரசு மருத்துவமனையில தான் மருத்துவம் பார்த்தார்கள். நீனும் போ, அதை இந்த தரத்தை உயர்த்து, நிறைய மருத்துவமனைகளை கட்டு, மாவட்டந்தோறும் பல மருத்துவமனைகளை உருவாக்கு. சும்மா நீ அதெல்லாம் செய்ய மாட்டாய். நிறைய மருத்துவ மனைகளை நீ உருவாக்கு, நிறைய கல்லூரிகளை உருவாக்கு. நீ வெக்கம் கெட்டவன், கல்லூரியில் உன்னுடைய பள்ளிக்கூடம் லாயக்கில்லை என்றுதானே நீ 25% பேரை தனியார் ஆங்கில பள்ளிக்கு அனுப்புகிறாய், அதற்கு பணம் கட்டுகிறாய். உனக்கு வெக்கம் இல்லை? நாக்கை பிடுங்கிக் கொள்ள வேண்டாம். 25% பேருக்கு அரசு பள்ளிகளில் அது தகுதி இல்லை என்று கருதுகிற காரணத்தினால் அவர்கள் எல்லாம் தனியார் பள்ளிக்கு, சிறந்த பள்ளிக்கு மனு போடுகிறார்கள். 25% பேருக்கு அரசு பணம் கட்டுகிறது. நீ ஒரு யோக்கியதை இல்லாதவன், உன்னை நீயே செருப்பால் அடித்துக் கொண்டுதானே அதற்கு பணம் கட்டுகிறாய். எந்த அறிவாத ஆளுகிறவனுக்கு ஆளுகிறவர்களுக்கு இருக்கிறதா என்று கேட்கிறேன் நான். உன்னுடைய கல்வி தரத்தை கூட்டி நீ நான் பலகாரம் போடுகிறேன் வா, சைக்கிள் தருகிறேன் வா, உடை தருகிறேன் வா, எல்லாம் தருகிறேன் வா என்று சொல்லியும் 25% பேர் எதற்கு அங்கே போகிறான்? 25 ஆண்டுகளாக எங்கேயாவது தற்காலிக ஆசிரியர்களை வைத்திருக்கிறார்களா கல்லூரிக்கும் உயர்நிலை பள்ளிக்கும்? நீ என்ன நாடா ஆளுகிறாய்? 25 ஆண்டுகளாக இளைஞனாக முடி கருகரு இந்த காலத்தில் வந்தவன் தலை வழுக்கையாகி ஓய்வு பெறப் போகின்ற காலம் வரையிலும் தற்காலிக ஆசிரியராக இருக்கிறான் கல்லூரியிலே, பள்ளியிலே. அவனுக்கு சம்பளம் 20,000 ரூபாய். ஒரு கொத்தனாருக்கு சம்பளம் 1200 ரூபாய். என்ன நம்முடைய கல்லூரி ஆசிரியருக்கு PhD படித்தவருக்கு சம்பளம் 700 ரூபாய், 700 விட குறைவு. இதுக்கு கொத்தனார் வேலை பார்க்க போகலாமே. இவ்வளவு கேவலம் 20 ஆண்டுகளாகவா தற்காலிக ஆசிரியராக வைத்திருப்பார்கள்? உயர்நிலை பள்ளியிலும் அதிலும் சம்பளம் கொடுப்பதற்கு வக்கில்லை என்றால் எதற்கு நீ நடத்துகிறாய்? என்ன நீங்கள் ஆளுகிறீர்கள் என்று கேட்கிறேன். என்னமோ பெரிய கொள்கையெல்லாம் பேசுகிறீர்கள். கள்ளச்சாராயத்தில் செத்தவனை தவிர வேறு என்ன உன்னுடைய பணம்? அதற்கு முடிவு நான் தானே ஒழுங்காக சொல்லுகிறேன், வேறு எவன் சொல்லுகிறான்? 250 ரூபாய் கொடுத்து சீமை சாராயத்தை குடிக்க முடியாது, அது மட்டும்தான் நீ வைத்திருக்கிறாய். கள்ளுக்கடையை மூடிவிட்டாய், சாராய கடையை மூடிவிட்டாய். சீமை சாராயம் குடிக்கிறது மட்டும்தான் அரசு அனுமதிக்கின்ற ஒன்று என்றால் ஒரு நாளைக்கு 250 ரூபாய் சம்பளம் வாங்குறவன் 250 ரூபாய் கொடுத்து எப்படி டாஸ்மார்க்கில் குடிப்பான்? சாக்கனாவுக்கு 50 ரூபாய் வேண்டும், 300 ரூபாய் எப்படி முடியும்? ஆகவே அவன் கள்ளச்சாராயம் குடிக்க போகிறான். 30 ரூபாய் கிடைக்கிறது. அதே 30 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு தென்னங்கள் கிடைக்கும், கொடு. நான் முழு மதுவிலக்கு கோருகிறவன், நான் காந்தியினுடைய கொள்கையில் மாறா நம்பிக்கையுடையவன். ஆகவே கள்ளுக்கடைகள் புறாவும் பீகாரை போல குஜராத்தை போல மூடப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கொள்கை. ஆனால் நீ மூடி தொலைக்கின்ற காலம் வரையிலும் கள்ளச்சாராயத்தை குடித்து விட்டு சாகாமல் தென்னங்கள் கண்ணை கூடாக்காது, தென்னங்களோ பணங்களோ கண்ணை கூடாக்காது, சாக மாட்டான். 20 ரூபாய் 30 ரூபாய் குடிச்சு விட்டு அந்த மரத்தடியிலேயே மட்டையாகி விடுவான். தொலையட்டும் விடு. அப்புறம் நீ என்றைக்கு அறிவு ஊட்டி இந்த நாட்டில் அறிவுள்ளவன் ஒரு ஆள வருவான். உங்களுடைய கையிலேயே இந்த நாடு இருக்காது. அப்படி ஆள வருகிறவன் காலத்தில் முழு மதுவிலக்கு கொண்டு வருவோம். இதற்கான காரணத்தை அரசுக்கு சிந்திக்க தெரிகிறதா? 250 ரூபாய் கொடுத்து குடிக்க முடியாத காரணத்தினால் கள்ளச்சாராயம் குடிப்பதற்கு போகிறானே தவிர கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவதை நீ ஒழித்தே விட்டாய் என்று வைத்துக் கொள்வோம். ஒழிக்கவே முடியாது. குடிப்பவனுடைய தேவை பெரிதாக இருக்கிறதே, அவன் நான் தருகிறேன் நீ காய்ச்சித்தா என்று சொல்லுவான். எளிதாக சம்பாதிப்பதற்கு அவர்களையே ஒருவன் காய்ச்சுவான். ஆகவே நான் சொல்லுகிறேன், நீ கள்ளுக்கடையும் தர, நாட்டு சாராய கடையும் தர, 30 ரூபாய் குடிக்கிறவன் 30 ரூபாய் குடிக்கட்டும், கள்ளு குடிக்கிறவன் கள்ளு குடிக்கட்டும், சீமைச்சாராயம் குடிக்கிறவன் சீமைச்சாராயம் குடிக்கட்டும். உனக்கு மார்க்கம் தெரிகிறதா? சட்டமன்றத்திலே எதிர்கட்சியை பேச விடாமல் வீட்டுக்கு அனுப்புகிறாய். அனுப்பிவிட்டு நீயாக பேசிக் கொள்ளுகிறாய்.
சார், இது முத வாட்டி இல்லை சார், இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, மரக்காணத்துலயும் நம்ம பார்த்திருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள்
மரக்காணம் விழுப்புரம் நடக்கும், இன்னுமே இருக்கிற ஊர்களில் தான் நடக்கும். தமிழ்நாட்டில் ஊர்கள் எத்தனையோ அத்தனையிலும் கள்ளச்சாவு நடக்கும், கள்ளச்சாராய சாவு நடக்கும். அது மட்டுமல்ல, அவன் செத்தும் துவைப்பான், கூடாகவும் போவான்.
சார் மக்கள் திரும்பவும் இப்ப 40க்கு 40 கொடுத்து மறுபடியும் தமிழக அரசை தானே பாராளுமன்றத்திலையும் தேர்வு பண்ணிருக்காங்க.
அதுக்கு அந்த முறை வேறு, அதை நான் தனியாக பேசுகிறேன். எதனால் இதை விட மோசமாக ஸ்டாலினே வீட்டுக்கு வீடு போய் பிள்ளைக்கு சங்கிலே பால் ஊட்டுவது போல கள்ளச்சாராயத்தை ஒருவருக்கும் ஊட்டி விட்டு வந்தாலும் அவர்தான் வெற்றி பெறுவார். எங்கேயாவது உலகத்தில் தூத்துக்குடியில 13 மக்கள் தாங்கள் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக ஊர்வலம் வந்தவர்களை, ஸ்டெர்லைட்டினால் நாங்கள் சுவாச கோளாறுக்கு உள்ளாகிறோம் என்று சொல்லி ஊர்வலம் வந்தவர்களை 17 போலீஸ்காரன் சுட்டான். குறிவைத்தே சுட்டான். எதனால் சுட்டான்? ஸ்டெர்லைட்டிலிருந்து அவனுக்கு 2வது சம்பளம் கிடைக்கிறது என்று நான் சொல்கிறேன், ஊகிக்கிறேன். அவனுக்கு சொல்ல வேண்டிய தேவை என்ன? கிறுக்கா பிடித்திருக்கிறது, ஒரு நாயை கூட ஒருவன் சொல்ல மாட்டான். அப்படியானால் அவனுக்கு 2வது சம்பளம் கிடைக்கிறது. ஆகவே கார்பரேட் கம்பெனிகள் இந்த நாட்டை ஆளுகின்றன. அரசு ஒரு சம்பளம் போலீஸ்காரனுக்கு கொடுக்கிறது, அவன் ஒரு சம்பளம் கொடுக்குறான், சுட்டு விட்டு போய்விட்டான். நீதிபதி இவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து, கிரிமினல் வழக்கு, குற்ற வழக்கு பதிவு செய்து விசாரியுங்கள் என்று நீதிபதி அறிக்கையில சொன்னார். செய்தாரா ஸ்டாலின்? ஏன் அவர்களை காப்பாற்ற நினைக்கிறார்? நான் பண்ணுகிற திருட்டுத்தனத்துக்கு நீ இசைவாகிற, நீ பண்ணுகிற திருட்டுத்தனத்துக்கு நான் இசைவாகிறேன். இப்படி ஒரு கட்சி இந்த நாட்டை 50 ஆண்டுகளாக பிடித்து கொண்டு இந்த பிசாசு நம்மை விட்டு போக மறுக்கிறது. அந்த அறிவை நம்முடைய மக்களுக்கு ஊட்டக்கூடிய எதிர்கட்சிகள் இல்லை.
RS Bharathi கூட நேற்று பேச
நான் ஒன்று சொல்லுகிறேன், அண்ணாமலை மதுவிலக்கு சாத்தியம் இல்லை என்று சொல்கிறார். எந்த அறிவை வைத்து சொல்லுகிறார்? மனிதனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் உள்ள வேறுபாடே 6வது அறிவு தான், பகுத்தறிவு.
சார், அது மேல அடிக்ட் ஆறவங்க வந்து வேற வேற விஷயத்துக்கு தான் ஆறாங்க, கொலை பண்ற தன்னை தானே கொன்னுக்கிற இதுல போறாங்க. சோ அதுக்காக ஒரு கவுன்சிலிங் வச்சாதான் இந்த மதுவில இருந்து மக்களை மீட்டு கொண்டு வர.
எது கவுன்சிலிங்கெல்லாம் வரமாட்டான் அவன்.
கவுன்சிலிங் இருந்தா கவுன்சிலிங் சொல்லி அவனை மாத்தி ஓட்டு போட சொல்லலாமே. அதெல்லாம் வரமாட்டான், சும்மா இதெல்லாம் பேச்சு, வெட்டி பேச்சு. இந்த வழக்கமாக கமிஷன் எது எடுத்தாலும் கமிஷன் போடுவது இந்த அரசாங்கத்தில். அதுபோல கவுன்சிலிங் இதெல்லாம் நீங்கள் கற்று வைத்திருக்கிறீர்கள். அதெல்லாம் வரமாட்டான். அண்ணாமலை மதுவிலக்கு முடியாதது, இயல்பானது இல்லை என்று சொல்லுகிறார். எதனால் சொல்லுகிறார் நான் கேட்கிறேன். குஜராத்தில் எப்படி இயலுகின்ற நிலையில் இருக்கிறது? பீகார்ல 60,000 கோடி நட்டம் நிதிஷ்குமாருக்கு. அவர் சொல்லுகிறார், என்னுடைய அரசுக்கு வருமானம் போய்விட்டது, என்னால் அரசை நடத்த முடியவில்லை, ஆனால் குடும்பங்களில் அமைதி தவழுகிறது என்று சொல்லுகிறார். நான் சொல்லுகிறேன், 100க்கு 100லும் வேண்டாம், 60இலே தவழட்டும், அது மிச்சம் தானே. 60 குடும்பத்திலே அமைதி தவழட்டும். இந்த தலைமுறையிலிருந்து இன்னும் ஒரு தலைமுறை சாகின்றவர்களும் குடிக்கணும்னு 25% பேர் இருப்பான். இந்த கள்ளச்சாராயம் போவதற்கு கள்ளுக்கடையை திறக்க வேண்டும். சாராயம் முழுவதும் ஒழிக்கப்படுகின்ற வரையிலும் மதுவிலக்கு கொண்டு வரப்படுகின்ற வரையிலும் இது இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைமை. ஒவ்வொன்றுக்கும் நான் தீர்வு சொல்கிறேன். நீட் என்றால் நீ +2 மூலம் வர வைத்தாலும் சரி, அல்லது நீட் மூலம் தேர்வு செய்தாலும் சரி, 10,000 பேருக்கு தான் இடம். 10,000 பேர் போதுமானதில்லை என்பதனாலே அடிதடி நடக்கிறது. 75,000 பேர் நீட்ல தேர்வு செய்து விட்டு வெளியே நிற்கிறான். இவனையெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பும். இதே கொஞ்சம் சம்பளத்தில் படிப்பான். ஏனென்றால் அங்கெல்லாம் இந்த உங்களைப் போல காசு வாங்குகிற பழக்கம் அந்த நாடுகளில் இல்லை. கடனுக்கு மட்டும் உத்தரவாதம் கொடு. உன்னால் கட்டணம் கட்ட முடியாது, உனக்கு நிதி இருக்காது, எதுவும் இருக்காது. உங்களுக்கு சுரண்டுவதற்கு தான் நிதி இருக்குமே தவிர மற்ற எதற்கும் நிதி இருக்காது. ஆகவே நான் அதுக்கு தீர்வு சொல்கிறேன். நீட்டை ஒளி என்று சொல்வது யாரும் சொல்லலாம், அது மாநில உரிமை என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நீட்டை ஒழித்து விட்டால் அந்த இடத்திற்கு +2 வருமானால், +2 அல்லது வேறொரு சிறப்பு தேர்வு வருமானால் நம்முடைய ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு பெரிய உண்டியல் தேவைப்படும். அவர் விரிந்த சந்தை, he needs a wide market. அதான் அது அந்த இந்த இது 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 இப்பொழுது மத்திய அரசாங்கம் செய்யவில்லை இந்த வேலையை, அதிகாரி செய்கிறான். அவனை ஒடுக்கி விடுவதற்கு அவன் முயல்வோம். இல்லாவிட்டால் வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்புவோம், அவன் செலவிலே நாம் படித்து விட்டு வந்து விடுவோம். இது நான் சொல்லுகிற தீர்வு. கள்ளச்சாராயம் சொல்லுகின்ற தீர்வு 250 ரூபாய் கொடுத்து குடிக்க முடியாது, 20 ரூபாய் கொடுத்து அவன் குடிக்கட்டும், தென்னங்கள்லையும் பணங்கள்லையும் திறந்து விடு. இது நான் தீர்வு. ஒவ்வொன்றுக்கும் தீர்வு சொல்லுகிறேன். அறிவு இருக்கிறதா உங்களுக்கு? கேட்கிறீர்களா நீங்கள்? நான் சொல்வது தப்பு என்று சொல்லு, வா விவாதி. எவ்வளவு கருத்துக்களை சொல்லுகிறார்கள், எவன் நான் பேசுவது எவனும் கேட்கிறது? இவர்கள் பணம் வைத்திருக்கிறவர்கள் எப்படி நீ சொல்லுகிறாயே மறுபடியும் 40க்கு 40 வெற்றி பெற்றார்கள் என்று. 40 விக்கிரவாண்டியிலும் வெற்றி பெறுவார்கள். ஈரோட்டில் அதுதானே செய்தார்கள். எதிர்கட்சிக்காரனுடைய கூட்டத்தை கேட்க போய்விட்டால் கூட மாறிவிடுவான் என்பதற்காக அவனை கொண்டு வந்து ஆடு மாடுகளை பட்டியல் அடைப்பது போல ஒரு பட்டியல் அடைத்து 500 ரூபாய் பணம் கொடுத்து 3 வேளை சாப்பாடு போட்டு அவனுக்கு சாயந்தரம் டாஸ்மார்க் சீமை சாராயத்தையும் கொடுத்து அனுப்பி வைக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எவ்வளவு கொள்ளையடிக்கிறவர்களாக இருந்தால் இதை செய்ய முடியும்?
ஏன் சார் மக்களோட மனசு மாறல இப்ப இதெல்லாம் பார்த்து கூட?
மாறாது. ஏனென்றால் எதிர்கட்சிகள் தகுதியுடைய கட்சிகளாக இல்லை, மக்களுக்கு விழிப்பூட்டுகின்ற கட்சிகளாக இல்லை. ஒரே ஒரு மனிதன் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்று ஒருவன் போர்பந்தரிலே பிறந்தான்.
அவன் இந்த நாட்டினுடைய ஒழுக்கத்தையே மாற்றினான். 50 ஆண்டு காலம் பொய் சொல்வது குற்றம் என்ற அருவருப்பு மனப்பான்மையை உண்டாக்கினான். சத்தியம் பொது வாழ்க்கையின் தன்மையானது. பெரும் பெரும் குடும்பங்களில் இருக்கிறவர்களெல்லாம் 10 ஆண்டுகள் 8 ஆண்டுகள் ஜவஹர்லால் நேருவை போல சிறையில் இருந்தார்கள். பெரிய பெரிய படிப்பாளிகள் ஜெயபிரகாஷ் நாராயணன், லோகியா, கிருபலானி, காமராஜ், ராஜாஜி அத்தனை பேரும் சிறைச்சாலைகளிலே வாழ்ந்தார்கள். இன்ப வாழ்வை துறந்தார்கள். முதல் முறையாக ஆடம்பரமாக வாழ்வது குற்றம் என்கின்ற கருத்து காந்தியால் ஏற்படுத்தப்பட்டது. ராஜா சர் முத்தையா செட்டியார் கதர் சட்டையை அணிந்து கொண்டார். ஜப்பானிலிருந்து பாப்புலின் சில்க் சட்டையை அணிந்து கொண்டிருந்தவர் மதிப்புக்குரியதாக இல்லை என்பதற்காக, அவர் மனம் மாறினாரோ இல்லை எனக்கு தெரியாது, இவரெல்லாம் மனம் மாறி இருப்பார் என்று நான் நினைக்கவில்லை, மதிப்புக்குரியதாக கதர் சட்டையை ஆக்கினான். கதர் சட்டை என்பது வெறும் நூல் சட்டை, கைத்தறி நூல் சட்டை. கைத்தறியில கூட பாதி மில்லிலே உருவாகிறது. இது கைநூல் ஆடை நம்முடைய கதர். இதற்கு மதிப்பை உண்டாக்கினான். நேர்மையாக வாழ்வதற்கு மதிப்பை உண்டாக்கினான். தலைவர்களெல்லாம் நேர்மையானவர்களாக இருப்பவர்கள் மட்டும்தான் முன்னிலைக்கு வந்தார்கள். நேர்மையற்றவர்களெல்லாம் பின்னிலைக்கு போய்விட்டார்கள். இதில் எல்லா அயோக்கியனும் முன்னிலைக்கு வந்து விட்டான், மற்றவர்களெல்லாம் பின்னிலைக்கு போய்விட்டான். காந்தியினுடைய செல்வாக்கை அழித்து விட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் செய்த மிகப்பெரிய காரியம். பெரியார் காந்தி ஒழிக என்று ஒரு கட்டத்திலே சொன்னார். அவர் சொன்னது வேறு பொருளிலே சொல்லியிருப்பார். ஆனால் காந்தியினுடைய செல்வாக்கு 70க்கு பின்னால் தேய தொடங்கியது. அதற்கு பின்னால் வந்த அவரிடம் நேரடியாக பயிற்சி பெற்ற தலைவர்கள் நாட்டினுடைய முகத்தை மாற்றினார்கள். அதற்கு பிறகு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி வந்து உதயநிதி மட்டத்திற்கு இந்த நாடு வந்து விட்டது என்று சொன்னால் பிறகு அதான் இருக்கும். என்ன ஒரே ஒரு அரசாங்கம் செய்வதில்லை என்றால் நம்மை சுரண்டுகிறது, லஞ்சம் வாங்குகிறது, எல்லாம் செய்கிறது. இன்னும் அடித்து பிடுங்கவில்லை. அது வரையிலும் இன்னும் அந்த கட்டத்திற்கு போகின்ற ஆட்சி வரவில்லை. ஆகவே இது ஒரு ஆட்சியே இல்லை. இந்த திராவிட பாரம்பரியம் என்ற திராவிடம் என்பதில் எனக்கு உடன்பாடு உண்டு. திராவிடம் என்பது வரலாற்று பூர்வமான கருத்து தான். இந்த சீமானுக்கு இதெல்லாம் தெரியாது. திராவிடம் என்று சொல்லிவிட்டா திராவிடம் என்ன திராவிடம்? திராவிடம் தானே. நாம் இந்தியாவினுடைய நாகரிகத்தை உருவாக்கியது 2 நாகரிகம். ஒன்று ஆரிய நாகரிகம், வேத நாகரிகம், இன்னொன்று நம்முடைய திராவிட நாகரிகம். தெற்கே நாம் இருந்தோம், வடக்கு முழுவதும் அவர்கள் இருந்தார்கள். இந்த உண்மையை அவன் குறைவானவன் என்று நீ சொல்லுகிற காரணத்தினாலே உன்னுடைய இன உண்மையை அவன் ஒப்புக்கொள்ள மறுக்கிறான். நான் எவ்வளவோ கருத்துக்கள் நிறைய சொல்லுகிறேன். இந்திய நாகரிகமே 2 நாகரிகத்தால் உருவாக்கப்பட்டது. ஆகவே ஆரிய நாகரிகமும் இருக்கட்டும், வேத நாகரிகமும் இருக்கட்டும், நம்முடைய நாகரிகமும் இருக்கட்டும். என்னுடைய கருத்து இதெல்லாம். இந்த மோதலை கடவுள் இல்லை என்று சொல்வதற்கு பதிலாக நீ இந்துவாக இரு, நாங்கள் சைவமாக இருக்கிறோம் என்று பெரியார் சொல்லியிருந்தால் நாம் ஒழுங்காக இருந்திருப்போம். கடவுள் இல்லை என்று சொல்வதை தமிழன் ஒப்புக்கொள்ளவில்லை. அவன் மறுபடியும் கடவுள் தேவைக்காக போய் சவர்க்காரிடம் சேர்க்கிறான். நான் சொல்கிறேன், நீ கடவுள் தேவையை வைத்துக் கொள் என்றால் திருநாவுக்கரசரோடு நிற்பான்.